கிடைக்கும். அதோட டேஸ்ட்டு தனி இல்லையா? குட் மார்னிங்ப்பா. Good morning, good morning, very good morning. Idli சாப்பிடுங்க வாங்க. Very good morning. Like போட்டிங்களா? இட்லி சாப்பிடுங்க. இட்லி தேங்காய் சட்னி. இட்லியும் தேங்காய் சட்னியும் சாப்பிடுங்கப்பா. என்ன சாப்பிட்டீங்க காலையில்? என்ன சாப்பிட்டீங்க? கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ்.
என்ன ஆச்சு? லைவ் இது எதனா வச்சு ஓட்டுனீங்களா? ஏற்கனவே போட்ட லைவை வச்சு ஓட்டுங்க. போய் பார்த்தேன், எல்லாம் எந்த வீடியோவும் இல்லை. அந்த வயசான பாட்டியம்மா அதெல்லாம் போட்டிருந்தீங்கல்ல, எல்லாமே எடுத்துட்டு இருக்கீங்கல்ல? அதே மாதிரி இந்த ரோட்டில் சர்க்கஸ் காட்டுவாங்கல்ல, அதெல்லாம் பெரியவங்க பண்ணால் போடுங்க. சின்ன குழந்தைங்களெல்லாம் வச்சு பண்ணாங்கன்னா போடாதீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நாளைக்கு ஃபுல்லாக எடுத்துன்னு போயிடுவான், பீக்கில் எடுத்துன்னு போயிடுவான். கட்சியில் தூக்கின்னு வந்து சேனலுக்கு தான் பிரச்சனை. எங்கே போயிட்டீங்களாப்பா நேச்சுரல் தம்பி? இன்றைக்கி நான் லேட்டாக ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கே. 10:30 மணி, 10 மணிக்கு சாப்பிட்ணும். 5 மணி, 5 பேர் வாட்சிங். வாங்க வாங்க வாங்க, லைக்கை போடுங்க. எங்கள் குட்டி பையன் மூஞ்ச வந்து பாருங்க. அட குட்டி மூஞ்ச கத்த முகத்தை காட்டுறா. என்ன ஐயோ, என்ன?